பகல் நேரங்களில் வெப்பநிலை அப்படிங்கிறது மறுபடியும் உயர தொடங்கி இருக்குங்க. இன்றையிலிருந்து நூறு சதவீதம் எல்லா மாவட்டங்களிலும் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இந்த புயல் தமிழ்நாட்டிற்கு அருகே கிட்டத்தட்ட அருகே இருந்த வரைக்கும் பெருமளவு நமக்கு மழை பொழிவை பார்த்தோம். சில இடத்துல மிதமான மழையெல்லாம் கிடச்சிது, சில இடங்கள்ல வானம் மேகமூட்டமாக இருந்துச்சு. இப்போ இந்த புயலும் கரையை கடந்தாச்சு. கரையை கடந்தாலும் இப்போ அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு தமிழ்நாட்டில் பகல் நேர வெப்பநிலை அப்படிங்கிறது மறுபடியும் பழையபடி உயரப்போகுதுங்க. கடந்த மார்ச் ஏப்ரலில் எப்படிப்பட்ட ஒரு வெயிலுடைய தாக்கத்தை பார்த்தோமோ, ஒரு அனல் காற்று வீசியதோ, அது போலவே ஒரு ஐந்து நாட்களுக்கு பகல் நேரங்களில் அனல் காற்று வீச தொடங்கும். குறிப்பாக வட தமிழகத்தில் அதிகப்படியான வெப்பம் பதிவாக வாய்ப்பு இருக்குது. தென் தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது வட தமிழ்நாட்டில் அதிகப்படியான வெப்பம் வந்து பதிவாகும். ஏன்னா இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொல்கிறவங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளாதீங்க, எல்லாரும் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளட்டும், அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சரி, இப்போ என்னதான் ஆக போகுது, மழை வருமா வராதா, இல்லை எந்த தேதியில் மழை வரும்? ஏற்கனவே கமெண்ட் செக்ஷனில் எல்லாருமே போட்டாச்சு, மழை வரல, எங்கள் ஊரில் மழை வரல அப்படிங்கிற தகவலை எல்லாருமே சொல்லிட்டீங்க. அதனால் எல்லா மாவட்டத்திற்கும் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேருக்கு வந்து பதிலே வந்து கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன்னா மழை கிடையாது, ஏற்கனவே வானிலையில் நம்ம தெளிவாக சொல்லியாச்சு. அடுத்த ஐந்து நாட்கள் தமிழ்நாடே அமைதியாக இருக்க போகுது. இடி மின்னல் எங்கேயும் எதிர்பார்க்க முடியாது. வெயிலுடைய தாக்கம் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும் பகல் நேரங்களில். அப்போ எப்போதாங்க மழை வரும், இப்படியே வெயிலுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாயிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதுக்காக தான் நம்ம தேதிகள் வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக பார்க்க போகிறோம். கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் எங்கள் மாவட்டத்தை பற்றி சொல்லவே மாட்றாங்கப்பா அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் மட்டும் வானிலை அறிக்கையை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் மாவட்டத்தில் மழை வருமா வராதான்னு நீங்கள் தெரிஞ்சிக்கவே முடியாது. கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேளுங்க. மாவட்ட வாரியாக நம்ம பார்க்க போகிறோம். பொறுமையாக கேளுங்க, தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சரி, எதனால் இப்போ தமிழ்நாட்டில் மழை வரப்போகுது அப்படின்னா, இந்த மிதமான மழை, கனமழை இதெல்லாம் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. எங்கே அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தென்னிந்திய பகுதிகள் மேல் வளிமண்டல கீழடுக்குகளில் மேற்கு திசை காற்று நிலவி வருவதன் காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளுக்கு மட்டும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை எதிர்பார்க்கலாம். எந்தெந்த மாவட்டத்திற்கு அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென்னிந்திய பகுதிகளின் மேலே வளிமண்டல கீழடுக்குகளை மேற்கு திசை காற்று நிலவுவதன் காரணமாகவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக வாய்ப்பு இருக்கு. இதன் காரணமாக அடுத்து வரும் கூடிய நாட்கள்ல இந்த மேற்கு தொடர்ச்சியில மிதமான மழை உண்டு. இந்த நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஐந்து மாவட்டங்கள் முழுவதுமா மழை வருமானா கண்டிப்பா கிடையாது. நீலகிரியில வந்து மேற்கு பகுதிகளில் மட்டும் மழை எதிர்பாருங்க. கோயம்புத்தூர்ல நகர பகுதிகளில் மறுபடியும் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க போது தெற்கு பகுதி வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லாறுல மட்டும் மிதமான மழை வரும்.
இந்த அடுத்து வரக்கூடிய ஐந்து நாட்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். தேனி மற்றும் தென்காசியில சில இடங்கள்ல மிதமான மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. கன்னியாகுமரியில ஒரு மூன்று சென்டிமீட்டர் இல்லை இரண்டு சென்டிமீட்டர் ஒரு லேசான சாரல் மழை இல்லைன்னா ஒரு மிதமான மழை வரைக்கும் கன்னியாகுமரியில் எதிர்பார்க்கலாம். இங்க மட்டும்தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்ற எந்த மாவட்டத்திற்கும் அதிக அளவில் மழை பெய்யாது. மிக கனமழையும் இல்லை, ரெட் அலர்ட்டும் கிடையாது. அப்போ எந்த தேதிகளில் மற்ற மாவட்டங்களில் மழை தீவிரமாக போகுது அப்படிங்கிறதையும் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கனமழை எப்போதுங்க, எப்போதாங்க நமக்கு மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? தமிழ்நாட்டில் வருகிற மே முப்பதாம் தேதி முதல் படிப்படியாக மிதமான மழைங்கிறது அதிகரிக்கும். தேதிகள் குறிச்சிக்கோங்க. முப்பதாம் தேதி மிதமான மழையிலிருந்து கனமழை அப்படிங்கிறது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. முதல்ல எங்க மழை தொடங்கும் அப்படின்னா இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, அதுக்கப்புறம் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இந்த பகுதிகளுக்கெல்லாம் ஆங்காங்கே சில இடங்கள்ல ஒரு மிதமான மழை அப்படிங்கிறது பெய்ய தொடங்கும். எப்போ? மே முப்பதாம் தேதி மாலை இரவுல இருந்து படிப்படியாக நமக்கு மழை அதிகரிக்க தொடங்கி சில இடங்கள்ல பகுதியான மழையா இருக்கும். இந்த மாவட்டம் முழுவதும் எப்போ கனமழை வர ஆரம்பிக்கும்னா ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து. சரியா நம்ம சொல்லணும்னா ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து தான் இந்த கனமழை, மிக கனமழையெல்லாம் பார்க்க போறோம். அது எந்தெந்த மாவட்டத்துல பதிவாகும் அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். தொடர்ச்சியாக நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரித்தாலும் மீண்டுமாக நம்ம சொல்றோம், எந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்குதோ அதே அளவிற்கு மழையினுடைய தீவிரமும் அதிகமாக தான் இருக்கும். இப்போ உள் மாவட்டங்கள் எப்போ மழை கிடைக்கும் அப்படின்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்புகள் மே முப்பது, முப்பத்தி ஒன்று, அப்புறம் ஜூன் முதல் வாரங்கள். இந்த மே முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜூன் ஒன்று, ரெண்டு இந்த நான்கு தேதிகளில் சில இடங்கள்ல ஆங்காங்கே தான் மழை இருக்கும். மாவட்டம் முழுவதும் எப்போ நமக்கு மழை தீவிரமாகும்னா ஜூன் நான்காம் தேதியிலிருந்து பிறகுதான் இந்த மழை வாய்ப்புகள் உள் மாவட்டத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்தபடியாக நிறைய பேர் டெல்டா மாவட்டங்கள் கமெண்ட்ல போடுறீங்க. நாங்கள் தினமும் வந்து கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கோம், நீங்க சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம வானிலை அறிவிப்புல நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். நீங்க வானிலை அறிக்கையை முழுமையா கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க மாவட்டத்துல எப்போ மழை வருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் முழுமையா கேட்கலையோ அவங்க தான் கமெண்ட் செக்ஷன்ல எங்க மாவட்டத்தை பத்தி நீங்க சொல்லவே மாட்டீங்கன்னு சொல்லுவீங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை இந்த மாவட்டத்திற்கு மழை பொழிவுகள் மே முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் எதிர்பார்க்காதீங்க. இந்த மாதம் முடிகிற வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்குமே தவிர ஒரு மிக கனமழை, அதி கனமழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்குலாம் மழை வராது. அப்படியே நமக்கு மழை வந்தாலும் ஒரு மிதமான மழை இருக்கலாமே தவிர மற்றபடி மிக கடுமையான மழை பொழிவுங்கிறது டெல்டாவில் தயவு செய்து எதிர்பார்க்காதீங்க. அப்போ எப்போங்க மழை வரும், எந்த தேதியில நாங்கள் எதிர்பார்க்கலாம், விவசாயங்கள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் தேதிகள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு சொல்லி கேட்குறீங்களா? நிச்சயமாக நீங்கள் குறித்து கொள்ளுங்க. ஜூன் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் மிதமான மழையிலிருந்து கனமழையே வர தொடங்கும். அதாவது ஜூன் மூன்று, நான்கு, ஐந்து தேதிகளில் தான் படிப்படியாக அந்த மிதமான மழை, சாரல் மழை, லேசான மழை, சில இடங்கள்ல கனமழை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த மழை வாய்ப்புகள்ங்கிறது டெல்டா மாவட்டங்கள்ல அதிகரிக்க போகுது.
ஜூன் மூன்றிலிருந்து இந்த பத்து தேதிகளுக்குள்ள மழை பொழிவுகள் டெல்டாவில் வந்து கணிசமாக அதிகரிக்க வாய்ப்பு. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி. இந்த பகுதிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். வானிலை அறிக்கையை நீங்கள் ரொம்ப சுருக்கமாக சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்க. நம்ம எல்லா மாவட்டத்திற்கும் சுருக்கமாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எந்த மாவட்டத்திற்கும் ரொம்ப விலாவாரியெல்லாம் பார்க்கறது இல்லை. மழை ஏன் வரல, எப்போ வரும், அவ்வளோதான். நம்ம சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு வெயிலின் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா இதை விட உங்களுக்கு இன்னும் சுருக்கமாக சொல்ல முடியாது. எத்தனை நாட்களுக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும்னா மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்கும். சென்னையில் அனல் காற்று வீச வாய்ப்பு இருக்குது பகல் நேரங்களில். அப்போ எப்போதாங்க எங்களுக்கு மழை வரும்னு கேட்குறீங்களா? சென்னை பகுதிகளுக்கு சென்னைக்கு தான் நமக்கு மழை தீவிரம் அடுத்த சுற்று மழையில் அதிகமாக காத்திருக்கு. வரக்கூடிய ஜூன் மூன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதிகளுக்குள்ளாக இந்த நாட்கள், இந்த ஜூன் முதல் வாரங்கள், இரண்டாவது வாரங்கள், இந்த காலகட்டங்களில் சென்னையில் வந்து கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய தொடங்கும். நம்ம பார்க்க தான் போகிறோம். ஆனால் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் அனல் காற்று, வெயிலுடைய தாக்கம் அப்படியே நமக்கு அதிகமாக இருக்க தான் செய்யும் சென்னையில். ஆனால் அதுக்கப்புறம் நமக்கு ஜூன் முதல் வாரத்திலேருந்து தான் இந்த மழை பொழிவு அதிகரிக்கும். ஆனால் கண்டிப்பாக அடுத்த சுற்று மழை பொழிவுல சென்னையில் நிறைய மழை பொழிவுகள் காத்திருக்கு. தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையுது. கர்நாடக மாநிலங்களிலும் கனமழை தீவிரமாகிறதுனால தான் இந்த வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த பகுதிகளுக்கு அடுத்த சுற்று மழை பொழிவுல இன்னும் நிறைய மழையானது காத்திருக்கு. ஆந்திர பகுதிகளிலும் அதிக மழை கிடைக்கும். நெல்லூர், திருப்பதி, ஓங்கோல் உள்ளிட்ட பகுதிகள், ஆந்திர பகுதிகள், வடக்கு ஆந்திராவிலும் நல்ல ஒரு மழை பொழிவுகளை நம்ம ஜூன் முதல் வாரத்திலிருந்து பார்க்க போகிறோம். தீவிரம் அடையும், கண்டிப்பாக நம்ம நம்பிக்கையோடு இருக்கலாம். ஆனால் ஒரு நான்கு ஐந்து நாட்களுக்கு வெயில் அதிகமாக தான் இருக்கும். இந்த பகுதிகளுக்கு நம்ம தேதிகளை சொல்லியாச்சு. அடுத்ததாக நம்ம தென் மாவட்டங்கள் பற்றி நம்ம பேசிடலாம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த இடத்துல எப்படிங்க மழை பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்குமா இல்லை குறைவாக இருக்குமான்னு சொல்லி கேட்குறீங்களா? நிச்சயமாக நமக்கு அதிகப்படியான மழை பொழிவுலாம் இப்போதைக்கு கிடையாது. ஜூன் முதல் வாரத்திலேயே நமக்கு மிதமான மழை. இப்போ மதுரையில் அடுத்த மழை எப்போனா ஜூன் ஃபர்ஸ்ட் வீக் தான் நமக்கு மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் நெக்ஸ்ட் ரெயின்ஃபால் டேட் வந்து நம்ம ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் தான் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே மழை எதிர்பார்த்துடாதீங்க. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அதிகப்படியான மழை பொழிவு இருக்காது. மே முப்பத்தி ஒன்று வரைக்கும் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரத்தில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் கணிசமாக அதிகரிக்கும். மழை பொழிவுகள் ஜூன் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் தென் மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்ய தொடங்கும். அப்போ அதற்கு நடுவில் எப்பயுமே மழை வராதான்னு கேட்டால் ஏதாச்சும் சில இடங்கள்ல ஒரு லேசான மழை, ஒரு மிதமான மழை எதிர்பார்க்கலாமே தவிர கடந்த நாட்களில் பெய்தது போல மதுரையில் எவ்வளோ பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது, எங்கே பார்த்தாலும் ஒரே தண்ணீராக நின்றுச்சு, அது போல ஒரு மழை பொழிவுலாம் கிடையாது. அது விடிய விடிய கனமழை, இரவு முழுவதும் கனமழை, நான்கு மணி நேரம் கனமழை, மூன்று மணி நேரம் கனமழைலாம் இப்போ மதுரையில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது.
அப்படியே நமக்கு மழை வந்தாலும் ஏதோ ஒரு சாரல் மழை வரலாமே தவிர மற்றபடி நமக்கு வெயிலுடைய தாக்கம் தான் தென் மாவட்டத்திலையும் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆகவே இந்த தென் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லியாச்சு. எல்லா மாவட்டத்தை பற்றி நம்ம பேசியிருக்கிறோம். எந்த மாவ மாவட்டத்தையும் நம்ம விடவே இல்லை. தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் வெயில் வாய்ப்புகள் தீவிரமடையும். மழை பொழிவுகள் ஜூன் மூன்றுக்கு அப்புறம் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் எதிர்பாருங்க. அதுக்கப்புறம் திருப்பூர், ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் இந்த பகுதிகள் எல்லாமே வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்க தான் செய்யும். எல்லாமே ஜூன் முதல் வாரத்திலிருந்து தான் படிப்படியாக மழை பொழிவுகள் இந்த இடத்துலையும் அதிகரிக்க தொடங்கும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் தெரியப்படுத்துறீங்க, நிச்சயமா புரிஞ்சிக்க முடியுது. உங்க மாவட்டங்கள்ல மழை வரல அப்படிங்கிறது கண்டிப்பா எங்களுக்கு தெரிய வருது. கொஞ்சம் பொறுமையா இருங்க. பருவமழை நமக்கு ஜூன் முதல் வாரத்துல தான் மறுபடியும் அடுத்த சுற்று மழை வந்து தீவிரமடையுது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வருஷத்துல இருக்குன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நமக்கு மழை வராது. அதுல சில நாட்கள் மழை வராம தான் இருக்கும். அதை தான் நம்ம சொல்லிடுறோம், எந்த நாட்கள்ல மழை வராது, எந்த நாட்கள்ல மழை வரும்னு. ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க.